கோவை உக்கடம் ஆத்துப்பாலம் பகுதியில் அதிவேகமாக சென்ற கண்டெய்னர் லாரியில் பணம் இருப்பதாக பரவிய தகவலால் கண்டெய்னர் லாரியை மடக்கி பிடித்து பொதுமக்கள் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவியது. கோவை உக்கடம் ஆத்துப்பாலம் பகுதியில் நேற்றிரவு சுமார் பத்து முப்பது மணியளவில் கண்டெய்னர் லாரி ஒன்று வேகமாக சென்றுள்ளது. இதனை கண்ட அப்பகுதி மக்கள் உடனே விரட்டி பிடித்தனர். அப்போது பிடிபட்ட லாரி ஓட்டுநர் பிரகாஷ் முன்னுக்கு பின் முரணாக பேசியதாகவும் கண்டெய்னர் லாரியில் கட்டுக்கட்டாக பணம் இருப்பதாக தகவல் பரவியதாகவும் கூறப்படுகிறது. இதனால் கண்டெய்னர் லாரியை நூற்றுக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு சிறைப்பிடித்தனர். அதனை திறக்கவும் அவர்கள் முயற்சித்தனர். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகளும் காவல்துறையினரும் விரைந்து வந்து விசாரணையில் ஈடுபட்டனர். அப்போது கண்டெய்னர் லாரி தாராபுரத்தை சேர்ந்த நபருக்கு சொந்தமானது என்பது தெரிய வந்தது. மேலும் லாரியில் டீ தூள் இருப்பதாக லாரி ஓட்டுநர் பிரகாஷ் தெரிவித்த நிலையில் நம்ப மறுத்த பொதுமக்கள் கண்டெய்னர் லாரியை தங்கள் முன் உடனடியாக திறந்து காட்ட வேண்டும் என கோரி போராட்டத்தில் ஈடுபட்டனர். பொதுமக்களை கலைந்து போகுமாறு காவல்துறை தரப்பில் பலமுறை தெரிவித்தும் கூட்டம் கலையாததால் போலீசார் லேசான தடியடி நடத்தி கூட்டத்தை கலைத்தனர். அதன்பின் கண்டெய்னரின் பூட்டை முழுமையாக உடைக்க முடியாததால் லாரியை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு போலீசார் கொண்டு சென்றனர். அங்கு திமுக உட்பட அரசியல் கட்சியினர் முன்னிலையில் திறக்கப்பட்டது. அந்த பண்டல்களை சோதனையிட்ட போது அதில் பனிரெண்டு லட்சத்து முப்பத்தி மூன்றாயிரம் ரூபாய் மதிப்புள்ள டீ தூள்கள் மட்டுமே இருப்பது தெரிய வந்தது. மேலும் இந்த டீ தூள் வெள்ளக்கிணறு பகுதியில் ஒரு ஆலையில் இருந்து ஜெர்மனி நாட்டிற்கு ஏற்றுமதி செய்ய கொச்சி துறைமுகத்திற்கு அனுப்ப எடுத்து செல்லப்பட்டது என்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
மற்ற ஏதோ எலெக்ஷனுக்காக வச்சுருந்தாங்கன்னு நினச்சிட்டு அங்கே கரும்பு கடை பக்கம் எல்லாம் பிடிச்சிட்டாங்க வண்டியை. இப்போ கலெக்டர் ஆஃபீஸ் கொண்டு வந்து முன்பாதி பாதி எடுத்து காமிச்சோம். அவங்களுக்கு வந்து திருப்தி இல்லை, முழுசும் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நாளை காலையில் அதுக்கு உண்டான உபகரணங்களை கொண்டு வந்து வேறு லாரி கொண்டு வந்து எல்லாத்தையும் எடுத்து அவங்க முன்னாடி காமிச்சு டீ தூள் பாய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எக்ஸ்போர்ட் கொண்டு போகிறோம்.
ஆனால் லாரியில் உள்ள அனைத்து மூட்டைகளையும் இறக்கி சோதனையிட வேண்டும் என திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கோரிக்கை விடுத்தனர். இதனால் அனைத்து மூட்டைகளையும் இறக்கி ஆய்வு செய்த பின்னரே கண்டெய்னர் லாரி விடுவிக்கப்படும் எனவும் அதுவரை பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நிறுத்தி வைக்கப்படும் என காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கண்டெய்னர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துல போலீஸ் பாதுகாப்பில் எங்களுடைய தேர்தல் ஆணையத்தினுடைய பாதுகாப்புல இந்த கண்டெய்னர் இருக்கும். அனைத்து பேக்கும் ஓபன் செய்யப்பட்டு தரவா செக் பண்ணதுக்கு அப்புறம் கண்டெய்னர் ரிலீஸ் செய்யப்படும். தற்பொழுது உள்ள தகவல் என்னன்னா, கண்டெய்னர்ல இருந்த பேக்கில் tea dust, black tea dust இருந்ததுங்கிற தகவல் மட்டும் தெரிவித்துக்.